யாரையாவது ஷேக்கன் பண்ணணும் இல்லை ஹக் பண்ணணும் அப்படின்னா கூட அவங்களுடைய பர்மிஷன் வாங்கணும் அப்படின்றாங்க. யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November thirty National Personal Space Day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. யூஎஸ்ல இதை அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஹக் பண்றீங்க இல்லைன்னா ஒரு ஷேக்கன் பண்றீங்க, ஒருத்தரை டச் பண்றீங்கன்னா கூட கோவிடுக்கு அப்புறம் வந்து நிறைய பாக்டீரியாஸ் இருக்கு, நிறைய வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுனால ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றாங்க. இதை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேரோல் வின்னர். இவங்க யாருன்னா பப்ளிக் ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட். இவங்க டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து இந்த மாதிரியான ஒரு நாளை வந்து அனுசரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அது இல்லாம Space for the Love Peach அப்படின்ற ஒரு அமைப்பையும் ஆரம்பிச்சுட்டு அதற்கான கூட்ஸையும் தயாரிக்கிறாங்க, அதற்கான ஹீலிங் சொல்லி தராங்க. மக்களுக்கு தேவையான எப்படி அந்யோன்யமா இருக்கணும், எப்படி வந்து பழகணும், எப்படி ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இல்லாம ரெண்டு பேரை வந்து பேசிக்கணும், கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லி தராங்க. இதோட நோக்கம் என்னன்னா முக்கியமா எதுக்குமே ஒரு பவுண்டரி வேணும், சேஃப்டி மெஷர்ஸ் இருக்கணும் அப்படின்றாங்க. பாதுகாப்பாகவும் இருக்கணும், மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நேஷனல் ஸ்பேஸ் டேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.